aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம் சார். இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைரத்தை பற்றி நிறைய பொதுமக்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க நிறைய விஷயங்கள்.
ம்
பெண்கள் வந்து வைரம் அணிவது சிறப்பு, அதே மாதிரி முத்து, பவடம் இது போன்ற நகைகளும் வந்து அணியலாம் அப்படின்னு.
ம்
வைரத்திற்கு எதனால சார் அந்த அளவுக்கு மகத்துவம்? அதே மாதிரி பெண்கள் வந்து வைரம் அணியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க என்ன அணிகலனா அணிவது சிறப்பு? நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு இனிப்பான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீன் வடிவ மகாலட்சுமியை, அதாவது நிலபூத தத்துவத்தின் இருக்கக்கூடிய மீன் வடிவ மகாலட்சுமியை இலவசமாக பெறுவதற்கு உங்கள் அனைவருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கு. வருகின்ற 18/8/2024 மற்றும் 19/8/2024 குருஜி அவர்களால் நடத்தக்கூடிய பண ஈர்ப்பு, பண வசியத்திற்கான வகுப்பில் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த அற்புதமான மீன் வடிவ மகாலட்சுமியை குருஜி அவர்கள் பூஜை செய்து இலவசமா கொடுக்கறாங்க. அதே போன்று இந்த மீன் வடிவ மகாலட்சுமியை எப்படி வழிபடணும், இதற்கான அஞ்சன முறையையும் இந்த வகுப்புல கத்துக் கொடுக்க இருக்காங்க. ஸோ எல்லாரும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம பெண்களை பற்றி நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். நம்ம ஆன்மீக பரிகாரத்தை ஓப்பன் பண்ணாலே பெண்களுக்கான பதிவு தான் நிறைய இருக்கிறது.
ஆமா ஆமா, பெண்களுக்கான பதிவாக தான் இருக்கும் அது.
இதில் வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு மகாலட்சுமி அம்சமா. மகாலட்சுமிக்குரிய அதிதேவதையே யாருன்னா சுக்கிர பகவான் தான்.
சுக்கிரன் தான்.
அப்போது ஒவ்வொரு கிரகத்தினுடைய சுருக்கிய வடிவம் பூமியில உண்டு. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா.
பிண்டத்தில் உண்டு.
இப்போ அது போல் ஒவ்வொரு கிரகங்களுடைய சுருக்கிய அந்த கிரகத்தோடு கேரக்டரோடு தொடர்பு படுத்திய பொருள் நம்ம பூமியில இருக்குதுனாலே அது அந்த கிரகத்தினுடைய குணாதிசயங்களை கொண்டது.
ம்
அதைத்தான் நம்ம காரகத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உதாரணமாக இப்போ பச்சை பயிறு அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ம் ஆமாம்.
இப்போ பச்சையாக இருக்கிற எல்லாமே புதனுடைய அம்சம்தான். இப்போ கீரை சாப்பிட்டா ஞாபக சக்தி வளரும்னு சொல்லுவோம் இல்லையா.
ம் ஆமாம்.
அதே போல் பச்சை பயிர் சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, விந்தணு உற்பத்தி திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அது குறைவுபட்டு இருப்பவர்களுக்கு இதுதான் பரிகாரம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போமுடைய அந்த நகர்வு திறன் நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் முளை கட்டினதோடைய வாலும் அதுவும் ஒன்றாவே இருக்கும், சேமாக இருக்கும் இல்லையா.
ம் ம் ஆமாம், சேமாக தான் இருக்கும். ஆமாம், கரெக்ட்.
அப்போது ஒரு கிரகத்தினுடைய பரிகாரத்திற்கான அத்தனை விஷயமுமே எங்கே இருக்கிறது?
பூமியில் இருக்கு.
பூமியில இருக்குது.
ம்
நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய வரையிலும் நமக்கு இல்லை, விதியில இல்லை அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
அப்போ எது நமக்கு கிரகத்தினுடைய தன்மை பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அது இந்த பூமியிலிருந்து கண்டெடுப்பதற்கு கொஞ்சம் கடினமா இருக்கும், அதற்கு வழி கிடைக்காது.
ம்
அப்போ வழியையும் வெளிச்சத்தையும் கொடுப்பது யார் அப்படின்னா, ஒன்று அப்பா அம்மாவுடைய பிளஸ்ஸிங்ஸ், இன்னொன்று வழி நடத்தக்கூடிய குரு.
அப்போ வழிநடத்தக்கூடிய குருன்னா ஆன்மீக குரு மட்டும் கிடையாது. நாம எதை தேடி கொண்டிருக்கிறோமோ அதில் சாதித்தவர் தான் அந்த துறையினுடைய குரு.
குரு. ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா? எல்லாருமே ஜோதிடர்கிட்டயே கிடைக்குமானா கிடைக்காது. புரியுதுங்களா? இல்லறத்தில் சிறப்பாக வாழ்ந்தவர்கிட்ட போய் கைடு கேட்டாதான் அதை பற்றி அவர் சொல்லுவார். வியாபாரத்தில் செழித்திருப்பவர்கிட்ட போய் கேட்டாதான் வியாபாரத்தை பற்றி சொல்லுவார். இப்போ ஜோதிடருக்கு அதை பற்றி தெரியுமா? அதில் இருக்கக்கூடிய லாப நஷ்டம் தெரியுமா? அப்போ என்னன்னா, குரு என்பது ஜோதிடர்கள் மட்டுமல்ல, ஆன்மீகவாதி மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் உச்சத்தை தொட்டவர்கள் தான் அந்த துறையினுடைய குரு. அப்போ அவர்கள் கிட்ட நம்ம போய் கரெக்டாக நம்ம பிரச்சனைக்கு தீர்வு எடுத்தோம்னா நம்ம ஃபென்டாஸ்டிக்காக இருப்போம். அதுதான் அதனுடைய யதார்த்தம். சரி, இப்போ நீங்க என்ன கேட்டிருக்கீங்க? வைரத்தை பத்தி கேட்டிருக்கீங்க.
ஆமா.
இப்போ விடிவெள்ளின்னு நீங்க ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
இந்த விடிவெள்ளி வந்து நட்சத்திரம் போல ஜொலிக்கும் இல்லையா?
ம். ஆமா.
சூரியன் வருவதற்கு முன்பாக அது வந்து என்ன பண்ணும்? தான் தான் சூரியன் அப்படின்றது போல ஜொலிக்கும்.
அப்படின்ற மாதிரி காமிச்சுக்கும்.
ஒரு வித நடிப்பு திறன். அது என்ன? ஒரு வித நடிப்பு திறன்.
நடிப்பு.
அப்ப சுக்கிரன் உச்சமடைந்தவர்கள் அத்தனை பேருமே நடிகர்கள் தான்.
ஆ.
புரியுதுங்களா? சுக்கிரனுக்கும் கலைத்துறைக்கும் நிறைய தொடர்பு இருக்குமா?
ம்.
இப்போ நடிப்பு என்பது ஒரு யதார்த்தமான விஷயம் தானே, ஆனா அது ஒரிஜினல் மாதிரியே இருக்கு இல்லையா?
ஆமா. ம்.
அப்ப சூரியன் தான் ஒரிஜினல், ஆனா தான் தான் சூரியன் மாதிரின்னு ஒரு போலித்தன்மையாக என்ன பண்ணுது?
அந்த விடிவெள்ளி வந்து காமிச்சுக்குது.
சுக்கிரன் வந்து காமிக்குது.
ம்.
அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த சுக்கிரன் தான் பிரம்ம முகூர்த்த காலகட்டத்திற்கு உரியவர்.
ம்.
அப்போ இந்த பெண்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க கிட்ட பாபகிரக தொடர்பு இருக்கும் பொழுதுதான் என்ன ஆகுதுன்னா பெண்மைக்குரிய நிலையே மாறுது. இப்போ உதாரணமா நிறைய பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை இருக்கு, தாடி மீசை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு, புரியுதுங்களா?
ம். ஆமா.
அதே போல பெண்ணுக்கு மென்மை யதார்த்தம், ஆனா கோபம் அதிகமாகுது.
அதிகமா இருக்கு.
இப்போ இந்த பெண்ணுக்குரிய இயல்பான அம்சங்கள் மாறுபடுறதால தான் இன்னைக்கு தாய்ப்பால் தன்மையை என்ன பண்ணிருக்கிறது, மாறுபட்டிருக்கிறது.
மாறிடுச்சு.
அப்போ ஒரு பெண்ணுக்கு உரிய அத்தனை விஷயமும் உயர்ந்து கிடைக்கணும்னா கண்டிப்பா அவங்க உடல்ல வைரம் போட்டே ஆக வேண்டும்.
ஆகணும். ம்.
இப்போ வைரத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து மதுரை மீனாட்சி.
ம்ஹ்ம்.
மதுரை மீனாட்சி பொறுத்தளவு, மதுரை பொறுத்தளவு அவள் தான் பேரரசி. சொக்கநாதர் வந்து அமைதியாக உட்கார்ந்திருப்பார்.
ஆமா.
அப்ப என்னன்னா, எந்த ஒரு பெண் வைரம் போடுகிறாளோ அவள்தான் ஒரு வீட்டினுடைய தலைவியாக பேரரசியாக விளங்குவாள் என்பது பொருள்.
ம்.
ஏன்னா வீடே பெண்ணுடைய கட்டுப்பாடு தானே, அங்கே ஆணுக்கும் சம்பந்தமே கிடையாது தானே.
ஆமா, ஆமா. உண்ம.
ஒரு வீட்டை அழகுபடுத்துவது யார்?
பெண் தான்.
ஒரு சமையலறையில் அதிகப்படியான நல்ல உணவை சமைக்கிறது யார்?
பெண்கள் தான்.
ஒரு படுக்கை அறையை அழகுபடுத்துவது யார்? ஒரு குழந்தையை பேணி காப்பது யார்? பரம்பரையை விருத்தி செய்வது யார்? அப்போ பெண்ணுக்கு தான் அங்கே அரச வீட்டை பிரதானமாக நின்று ஒரு தந்தை போல செயல்படக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு?
பெண்ணுக்கு தான்.
பெண்ணுக்கு தான் இருக்கு. அப்போ அந்த பெண்ணுடைய வார்த்தையை ஒரு ஆண் கேட்கும் பொழுது சிறப்பாக வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
நிச்சயமா வாழலாம்.
நிச்சயமா முடியும். அப்போ என் வார்த்தைக்கு மதிப்பு இல்லை, என்னுடைய தன்மையில நான் ஒரு பெண்ணாவே வாழலை, என்னை அம்மா மதிக்கலை, மாமியார் மதிக்கலை, கணவர் மதிக்கலை, பிள்ளைங்க மதிக்கலைன்னு ஒரு தாழ்வு மனநிலையில இருப்பாங்க தெரியுமா? அவங்கள கான்ஃபிடென்ட் ஆக்கணும்னா இந்த வைரம் அவங்க போடணும். ஏன்னா எந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமோ சனியுடைய பார்வையோ பெற்றிருக்குன்னா அந்த பெண் நீச்சமாயிருந்தா நோயாளியா இருப்பா, சனி பார்வை பெற்றிருந்தா சோம்பேறியா இருப்பா, கேது பார்வை பெற்றிருந்தா எதுலையுமே பிடிப்பே இருக்காது. அப்போ பிடிப்பில்லாத மனிதர்களுக்கும் பெண்களுக்கும் பூமியில என்ன கிடையாது?
இடம் இல்லை.
வேலையே கிடையாது. அப்ப என்னன்னா அதை அனைத்தையுமே கொடுத்து நம் சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு மரியாதை கொடுத்து புகழினுடைய உச்சிக்கே கொண்டு போய் சேர்ப்பது வைரம்தான். அப்போ வைரம் வந்து நிறைய அணிகலன்கள் இருக்கு. இப்போ நிறைய அணிகலன்கள் இருந்தாலும் வைர மூக்குத்திக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. காரணம் என்னன்னா மூக்கு என்பது குரு காரகம், மூக்குத்தி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் காரகம். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா நம்ம மூக்குத்தி போடும் பொழுது குருவுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சமடைதலுக்கு அது சமம். இப்ப மீன ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது குருவுடைய ராசி, அந்த ராசியில தான் சுக்கிரன் உச்சம் அடைவார். யாருக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் டாமினேஷன். எந்த வீட்டில் பெண்கள் டாமினேஷனாக இருப்பாங்கன்னா வைரத்தாளி போடக்கூடிய சமூகத்திற்குட்பட்ட வீட்டில் பெண் தான் டாமினேஷன்.
பெண்கள் வந்து டாமினேஷன்.
இப்போ வைரத்தாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைசியர்கள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நகரத்தார்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்களுக்கு வீட்டிலேயே வைரத்தாளி தான். அங்கே பெண்கள் கிழிக்கிற கோட்டை ஆண்கள் தாண்டுவதற்கு வாய்ப்பே கிடையாது.
தாண்ட மாட்டார்கள்.
அதே போல் நாம் நிறைய அடகு சீட்டு இதெல்லாம் கொண்டு வைக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறது.
ஆமா.
அங்கே பெண்கள் வைரம் இல்லாமல் இருந்தாலே பெரிய விஷயம். அப்போ என்னன்னா எந்த வீட்டில் பெண்ணுடைய ஆளுமை ஓங்கி இருக்கிறதோ, எந்த வீட்டில் பெண்ணுடைய ஆலோசனை சிறந்திருக்கிறதோ அந்த வீடு வெற்றி. இன்னைக்கு நம்மளுடைய நாட்டினுடைய அரசியலில் புகழா இருக்கிறவருடைய வீட்டிலையும் அதை நீங்கள் பார்க்கலாம்.
உண்மை.
புரியுதுங்களா? இந்தியாவிலேயே பெரிய பணக்காரராக இருந்து பெரிய லெவலில் நீங்கள் கல்யாணம் பண்ணவருடைய வீட்டிலையும் நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா, ஆமா. உண்மைதான்.
சரிங்களா? அப்போ அவங்க எல்லாருக்கிட்டையுமே வைரம் இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க.
பார்க்க முடியும்.
அப்போ இதில் மக்களுடைய குழப்பம் என்னன்னா இன்னும் அடிமட்டத்திலே இருக்காங்க. நான் விளக்கேற்றலாமா, அது ஏற்றலாமா, இது ஏற்றலாமா, இது என் சமூகத்துக்கு சரியா? எல்லாத்துக்குமே பணம் வேணும்ல. உங்ககிட்ட கொண்டாந்து 1 கோடி ரூபாய் பணத்தை கொடுக்குறோன்னா இது எங்களுக்கு பழக்கம் இல்லை, எங்கள் பரம்பரையில் நாங்கள் செலவு செய்யலைன்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
நிச்சயமா மாட்டாங்க.
மாட்டோம் இல்லையா? அப்போ பணம் எப்படி பொதுவானதோ, உணவு எப்படி பொதுவானதோ, உயிர் எப்படி பொதுவானதோ, அது போல பெண்களுக்கு சுக்கிரன் என்பது பொதுவானது.
பொது.
அதனால இது ராசி நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து போட வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையாது.
பெண்கள் சுக்கிரனுக்கு முழு அம்சம் பொருந்தியவர்கள். அந்த சுக்கிரனுடைய முழு பிரதிபலிப்பு பெண்கள் தான்.
ஆனா நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, நான் வைரம் அணியலாமா, எனக்கு ஏதாவது தோஷம் வந்துருமா, குடும்பத்தை ஏதாவது பாதிச்சிருமா?
இப்போ நான் சொல்றதே, ஒரு பெண்ணுக்கு தோஷம் இருந்தாலே இதை நிவர்த்தி பண்றதே வைரம்தான்.
வைரம்தான். ஓ.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ நம்ம நிறைய சமூகத்தை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
ஆமா.
இதில் எல்லாருமே போட்டிருப்பாங்க, ஏன் அந்த வீட்டில் கடகராசி இருக்காதா, மகர ராசி இருக்காதா? அப்போ ஏன் அவங்க போடுறாங்க? அதாவது எதிர்மறை தாக்கம் அதிகம் உள்ள பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த சிந்தனை எல்லாம் இருக்கும். இப்போ ஒரு பணத்தில் ரொம்ப உச்சபட்சம் இருக்குது, அவங்க அடுத்த நிமிஷம் எதை போய் போடுவாங்க?
நிச்சயமா வைரம்தான்.
வைரத்தை தான் போடுவாங்க. அப்போது மீனாட்சி அம்மனுடைய தாலி வைரத்தாலி. மீனாட்சி அம்மனுடைய தாலி என்ன?
வைரத்தாலி.
வைரத்தாலி. வைத்தீஸ்வரன் கோவிலில் தையல் நாயகி அம்பளுடைய தாலி வைரத்தாலி. அதே போல மகாலட்சுமியோடைய அத்தனையும் ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், அதே போல வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கிற பெருந்தேவி தாயாராக இருக்கட்டும், அத்தனையுமே வைரம் தான். அப்போ என்னன்னா, மிகப்பெரிய விஷயத்துல ஒரு பெண் ஒரு வீட்டில் ஓங்கி நிற்கணும்னா வைர மூக்குத்தி முக்கியம். அது எப்படின்னா அப்படியே கண்ணுக்கே தெரியாத மாதிரி போடக்கூடாது. எப்படி கண்ணுக்கே தெரியாத மாதிரி போடக்கூடாது, நல்லா அவங்க முகத்துக்கு எடுக்கிற மாதிரி போடணும்.
சின்னதா பொட்டு மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
இப்போ எம்எஸ் அம்மாவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூக்குத்திலுமே ஜொலிக்கும், சரியா?
ஆமா. அப்படியே அந்த அந்த மூக்குத்தியே டால் அடிக்கும். பார்க்கவே அவ்வளோ ஆசையா இருக்கும்.
இப்போ நீங்கள் அதே போல் நம்ம அரசியலில் ஒரு மிகப்பெரிய பிரபலம் ஜெயலலிதா அம்மா, அவங்க காதில் வைரம் இல்லாமல் நீங்கள் பார்க்கவே முடியாது.
ஆமா.
ஸோ வைரம் இருந்தால் ஒரு பெண்ணுடைய ஆளுமையும் தகுதியும் உயர்த்தி வைக்கும். யார் பார்த்து வைரத்தை ராசி பார்த்து போடணும்னா ஆண்கள் தான்.
ஓ!
புரியுதுங்களா?
பெண்களுக்கு அந்த கன்ஃப்யூஷனே வேண்டாம்.
பெண்கள் கிடையாது. ஆண்களுக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா சுக்கிரன் என்பது ஒரு மென்மை. ஒரு ஆண் மென்மையா இருந்தால் நல்லா இருக்குமா? ஆணுக்கு அழகு கம்பீரம்.
கம்பீரம்.
அப்ப என்னன்னா, அவர்கள் ஜாதகத்துல சுக்கிரன் தோஷமடைந்து மனைவியால் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது, இல்லை சுக்கிரன் அவருக்கு பாதக அதிபதியா அது மாதிரிலாம் இருந்தால் ஆண்களுக்கு தான் பார்க்கணுமே தவிர பெண்களுக்கு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
பெண்கள் பார்க்க வேண்டாம். கிடையாது. ம்.
ஆகையினால பெண்கள் வைரத்தை போட்டா அந்த வீட்டினுடைய பேரரசியாக அவளே இருக்கிறாள், அவளே விளங்குகிறாள். அனைவருமே வைர மூக்குத்தி போட்டே தீரணும்.
ஆகணும்.
நீங்க என்ன போட்டுட்டு நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். மூக்குத்தி போட்டால் எனக்கு பிரச்சனை வரும்னு போட்டிங்கன்னா அப்படியே நடக்கும்.
ம்.
இது போட்டதுக்கு பிறகு நான் நல்லா இருப்பேன்னு நினைச்சீங்கன்னா அதுவும் நடக்கும்.
சூப்பர்.
ஸோ அதனால பெண் சுக்கிரனுடைய முழு விஷயம், அண்டத்தில் இருக்கிற சுக்கிரனை பூமியில் அப்படியே கொண்டு வந்து அந்த மூக்குத்தி என்ன பண்ணுது, நிறுத்துது.
எடுத்தது.
மிகப்பெரிய வெற்றியை அது கொடுத்தே தீரும். ஆகையினால செயல்படுத்தினாலே போதுமா.
அருமை சார்.
குறிப்பு, வருகின்ற ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரமும் இணைந்து வருது.
ம். ம் ம் ம்
அந்த நாளில் வைரமூக்குத்தி பர்ச்சேஸ் பண்ணி மகாலட்சுமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி போட்டுக்கிட்டா ரொம்ப நல்லது. நகை கடையிலே கொடுத்துக்கலாம்.
ஆகஸ்ட் 23.
ஆகஸ்ட் 23 நகை கடையிலே போட்டுக்கோங்க.
ம்.
நகை கடையிலேயே போட்டுக்கோங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும்.
ஓ! ம். Super sir. இதுக்கு நேரம் ஏதாவது இருக்கா சார் அன்னைக்கு?
அதெல்லாம் எதுவும் இல்லை. அந்த ரேவதி நட்சத்திரம் இருக்குது, ஃபுல் டே இருக்குது.
அன்னைக்கு ஃபுல் டே இருக்கு.
ஸோ தாராளமாக போட்டுக்கலாம்.
Super sir. இதோட ஒரு ஆடட் ப்ளஸ்ஸாக ஒரு நல்ல தகவலும் கொடுத்துருக்கீங்க.
கட்டாயமாக
நிச்சயமாக பெண்கள் எல்லாரும் வைர மூக்குத்தி அணியலாம், எந்த விதமான தோஷமும் இல்லை அப்படின்னு நம்ம சார் சொல்லிட்டாங்க.
இல்லை.
ஸோ எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் எல்லாருமே வைர மூக்குத்தி அணிஞ்சுக்கோங்க.
அணியலாமான்ற கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி பணத்தை நேரடியாக வந்து கொடுத்து இது எனக்கு ஒத்து வருமா, ஒத்து வருமா, இதை நான் வாங்கிக்கலாமான்ற கேள்விக்கு அது சமமானது.
கேட்கக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு யாராவது. சூப்பர் சார், நல்ல ஒரு தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ சாரோட அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சாலோ வீடியோவில் நம்பர் இருக்குது, நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரெக்டாக சாரை வந்து பார்க்கலாம், இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்க எல்லாருக்கும் ஒரு இனிப்பான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் வடிவ மகாலட்சுமியை, அதாவது நிலபூத தத்துவத்தின் இருக்கக்கூடிய மீன் வடிவ மகாலட்சுமியை இலவசமாக பெறுவதற்கு உங்கள் அனைவருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கு. வருகின்ற 18/8/2024 மற்றும் 19/8/2024 குருஜி அவர்களால் நடத்தக்கூடிய பண ஈர்ப்பு, பண வசியத்திற்கான வகுப்பில் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த அற்புதமான மீன் வடிவ மகாலட்சுமியை குருஜி அவர்கள் பூஜை செய்து இலவசமா கொடுக்கறாங்க. அதே போன்று இந்த மீன் வடிவ மகாலட்சுமியை எப்படி வழிபடணும், இதற்கான அஞ்சன முறையையும் இந்த வகுப்புல கத்துக் கொடுக்க இருக்காங்க. ஸோ எல்லாரும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.